Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo வை பொறுத்தளவுல விஜய் சேதுபதி வந்து டேஞ்சர் சோன்ல இருக்கிற 6 பேரையுமே ரொம்பவே டென்ஷன் ஆக்கி பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. வேற ஒன்றும் கிடையாது, இங்க டேஞ்சர் சோன்ல இருக்கிற 6 பேர்ல இருந்து யார் வெளியே போவாங்க நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியை டேஞ்சர் சோன்ல இருக்கிற போட்டியாளர்கிட்ட கேட்கிறாரு. இதுல முதல்ல விஷால பொறுத்தளவுல சார் நான் போறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அடுத்ததா அன்ஷிதா வந்து சார் ராணவ் தான் சார் வெளியே போவாரு அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே கான்பிடண்டா சொல்றாங்க. அதுக்கப்புறமா ராணவ் வந்து பவித்ரா வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படிங்கிற அவர் சொல்றாரு. அடுத்ததா வர்ற பவித்ராவா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், இவங்களுமே ராணவோட பேரை தான் சொல்றாங்க. அதாவது ராணவ் விஷால் இந்த 2 பேரை தவிர மீதி டேஞ்சர் சோன்ல இருக்கிற 4 பேருமே ராணவோட பேரை தான் சொல்றாங்க. அந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து சரிப்பா நீங்க எல்லாருமே ராணவ் தான் போவாரு அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஆனா மக்கள் என்ன முடிவு பண்ணிருக்காங்க அப்படிங்கறத பாப்போம் அப்படிங்கிற மாதிரி அவர் கையில இருக்கிற கார்டு எடுத்து நீட்டுறாரு. கார்டுல யாரோட பேருங்க இருக்க போது அன்ஷிதா தான். இன்னைக்கு அன்ஷிதா தான் Bigg Boss வீட்ல இருந்து வெளியேறாங்க அப்படிங்கறத நேத்தே நம்ம சொல்லிட்டோம். அவங்கள பொறுத்தளவுல கேம் ஆடுறாங்க ஆடல அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயமா இருந்தாலும் இப்போ விஷால பொறுத்தளவுல ரெண்டாவது காதல் கண்டென்ட அன்ஷிதா கிட்ட தான் தொடங்கினாரு. விஷால் கூட யாரு சேர்ந்தாலும் வெளியே போக வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி தான் Eviction ப்ராசஸ் எல்லாமே போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது மக்களை பொறுத்தளவுல எல்லாத்துக்கும் காரணமா இருக்கிற விஷால வெளியே தூக்கி போடாம விஷால் கூட சேர்றவங்க எல்லாரையும் வெளியே தூக்கி போட்டு விஷால காப்பாத்தணும்னு நினைக்கிறாங்களா அப்படிங்கிறது புரியாத புதிராவே இருக்குது. அதாவது விஷால பொறுத்தளவுல ஒண்ணு போனா இன்னொன்னு அப்படிங்கறதுல ரொம்பவே தெளிவா இருக்காருங்க. முதல்ல தர்ஷியா கிட்ட அவரோட காதல் கண்டனை நடத்திக்கிட்டு இருந்தாரு, தர்ஷியா வெளியேறிட்டாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இப்போ வரைக்கும் அன்ஷிதா கூட கொஞ்சம் அதிகமா நேரத்தை செலவிட்டாரு. அது மட்டும் இல்லாம நேத்தைக்கான எபிசோட்ல அன்ஷிதாவுக்கு விஷால் மேல காதல் வந்துருச்சு, விஷாலும் காதல் பண்றாரா இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்விஸ்ட் எல்லாம் வச்சிருந்தானுங்க. இவங்க 2 பேர் காதலுக்கும் மாமா வேலை பாக்குறது யாரு, டமுக்கு டப்பா அருண் தான். இதெல்லாம் பார்த்து நம்ம இரிட்டேட் ஆகி இருக்கும்போது எம்மா உங்களோட காதல் கண்டன்லாம் போதுமா அப்படிங்கிற மாதிரி அன்ஷிதாவை படுதல தட்டி வெளியே அனுப்பி விடுறாங்க மக்கள். அடுத்ததா விஷாலோட குறி யாரா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா எந்த டவுட்டும் வேண்டாங்க, சௌந்தர்யா தான். சௌந்தர்யா கிட்ட ரொம்பவே நட்பா இருக்க மாதிரி பழகிட்டு இருக்காரு. சௌந்தர்யாவுக்கு காதலர் இருக்காரு அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியும். இருந்தாலும் விஷால் சும்மா இருப்பாருங்க, அவரோட சேட்டைகளை சௌந்தர்யா கிட்ட தொடங்குவார் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறேன். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல அன்ஷிதாவோட வெளியேற்றத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதே மாதிரியே விஷாலை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.